ஒரு ஹஸ்பண்டு தன்னோட ஒய்ஃபுக்கு வர வர காதையே கேட்க மாட்டேங்குதுன்னு நினச்சி ரொம்ப கவலைப்பட்டாராம். காது கேட்குற மிஷினாவது வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா ஒய்ஃபு என்ன சொல்லுவாங்களோன்னு பயப்பட்டாராம். அதனால் ஃபேமிலி டாக்டர்கிட்ட என்னோட ஒய்ஃபுக்கு கொஞ்சம் தூரமாக இருந்து பேசினாலே காதையே கேட்க மாட்டுது, நான் அதை எப்படி டாக்டர் அவகிட்ட சொல்கிறது? அதுக்கு டாக்டர், நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்கள் ஒய்ஃபு கொஞ்சம் தூரமாக இருந்து எதனா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு 40 அடி தூரத்தில் இருக்கும்போது எதனா கேளுங்க, அவங்க பதில் சொல்கிறாங்களான்னு பாருங்க. அப்புறமா 30, 20, 10ன்னு அடியை குறைச்சிக்கிட்டே போய் எந்த அடியில் அவங்களுக்கு காது கேட்குதுன்னு பாருங்க. தென் அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். ஓகேன்னு வீட்டுக்கு போனால் ஒய்ஃபு கிச்சனில் பின்னாடி திரும்பி நின்று சமைச்சிட்டு இருக்க, இவர் அடியை எண்ணி எண்ணி 40 அடி தூரத்தில் நின்றுட்டு இருக்க, என்னம்மா சமையல்னு கேட்க நோ ரெஸ்பான்ஸ், பதில் இல்லை. 30 அடியில் நின்று தங்கம் இன்னைக்கு என்ன சமையல், பதில் இல்லை. 20 அடியில் சேம் அதே தான், நோ ரெஸ்பான்ஸ். 10 அடியில் கூட கிட்ட போய் என்னோட டார்லிங் இன்னைக்கு என்ன சமையல் பண்ணுது? ஏங்க சிக்கனு சிக்கனுன்னு 5 தடவைக்கு மேலே அங்கே நின்று கேட்கும்போதே சொல்லிட்டேன், காது கேட்கலையா? ஹஸ்பண்டு அதிர்ச்சியின் உச்சத்துக்கே போயிட்டு ஒய்ஃபு என்னங்க என்னங்க இன்னதும் திரும்பி வந்துட்டாராம். இப்படிதாங்க தன்னோட குறைகளை விட அடுத்தவங்களோட குறைகளை பார்த்து பதறாமல் அட்வைஸ் பண்ணுறவங்க தான் அதிகம். தான் குறைகளை மற்றவங்க சொன்னால் லாயராகி வாதாடுவாங்க ஜட்ஜ்மெண்ட்காக. இதே தான் மற்றவங்களோட குறைகளுக்கு ஜட்ஜாகி தீர்ப்பே சொல்லிடுவாங்க. நம்ம 2 விரல்கள் மற்றவங்களை காட்டினா நம்மளோட மீத 3 விரலும் நம்மளையே காட்டுங்கிறத மறந்துட்டு பேசுவாங்க. இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.